எதுனா அது எது எது ஒர்க் அவுட் ஆகும், எது ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறீங்க?
அதாவது இப்போ விருச்சக லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் மூணாம் அதிபதி சனி தான்.
விருச்சகத்துக்கும் தனுசுக்கும் ஒர்க் அவுட் ஆகாது.
ஆமாண்ணா. ஆ
சனி வந்து அங்கே ஆட்சி பெறுவார்ல, அப்போ வந்து பாதிக்காது பாதிக்காது.
ஆமாண்ணா. அதனால இவங்களுக்கு பாதிக்காது.
ஆனால் வந்து இங்கே ராகு இருந்தாருன்னா பாதிக்கும்.
ஓ சரி சரி.
மூணாம் வீட்டில் ராகு இருந்தாருன்னா பாதிக்கும். இப்போ இது எப்போ நடக்கும் அப்படின்னா, இவர்களுடைய திசாபுத்தி, ராகுவோட திசாபுத்தி சனியோட திசாபுத்தி நடக்கும்போது கோச்சார ரீதியாக, கோச்சாரம் வந்து இங்கே ரொம்ப முக்கியம்.
சனியோடது.
கோச்சாரம் வந்து இவருக்கு அருங்கோண பாவங்களில் மூணு பதினொன்னாகவோ அல்லது அஞ்சு ஒம்போதாகவோ இருந்தால் கோச்சாரத்தில் வந்து இவங்க வரணும். கோச்சார ரீதியாக இவர்கள் வந்து இந்த ராசிகளில் பயணிக்கும் போது அவர்களை நீங்கள் வந்து தற்கொலை பண்ணிக்குவார்கள். இது வந்து எனக்கு ஜோதிட அரசுல வந்து எழுதியிருக்கேன். அதே போல் சித்தர் ஞான ஜோதிடத்தில் எழுதி என்னுடைய குருநாதரே வந்து ரொம்ப பாராட்டுறார். ஏன்னா அந்த நூல் வந்து மிக சரியாக இருக்குது. இது வந்து புலிப்பாணியில் வந்து ஒரு பாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. அது இங்கே வந்து லக்னாதிபதியை வந்து குரு பார்க்குறாரு, லக்னாதிபதியோட குரு சேர்றாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை.
சுப தொடர்பு சுப தொடர்பு இருக்கும்போது பரவாயில்ல.
ஆமாம், லக்னாதிபதிக்கு வந்து சுப தொடர்பு பார்வை இருக்கணும். அது மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. லக்னா இந்த மூன்றாம் வீட்டில் குருவோ சுக்கிரனோ இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு சுபத்துவம் மாறிடும். ஆனால் அவங்க தனியாக இருக்கக்கூடாது. சனியும் மூன்றாம் வீட்டில் சனி தனியாக இருக்கக்கூடாது. ஏன்னா சனி வந்து தாமதக்காரர்கள், அதாவது நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கையோடைய பயத்தோட உணர்வோட இருக்கிறவருடைய அந்த சிந்தனையை தடுக்கக்கூடிய நபர். ஏன்னா மூன்றாம் பாவம் வந்து சிந்தனைக்குரிய பாவம். அதனால இந்த நூல் வந்து புலிப்பாணி ஜோதிட நூலில் வந்து குறிப்பிட்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கு லக்னத்திற்கு அஞ்சாம் வீட்டில் ராகு, இதுவும் வந்து பிரச்சனைக்குரியது. எந்த லக்னமாக வேணும்னா இருக்கலாம். அஞ்சாம் வீட்டில் ராகு இருக்கிறவங்களும் சூசைட் பண்ணிக்குவாங்க.
நாலாவது நாலில் போட்டிருக்கீங்க.
நாலு ஓட்டுங்களா? அஞ்சாம் வீட்டில் ராகு இருக்கிறவங்களும் சூசைட் பண்ணிக்குவாங்க. இது வந்து ஜாதக சிந்தாமணியில் உள்ள ரூல். ஜாதக சிந்தாமணியில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா அஞ்சாவது பாவத்தில், பாவ பலனில் அஞ்சாவது பாவத்தில் ஒரு பாடலில் வந்து குறிக்கப்பட்டுள்ளது.
ஆயுள் கணிதம்னே தனியாக எடுக்கிறோங்க. எட்டாம் பாவத்துக்குன்னு தனியாக எடுத்து கொடுக்குறோம். அதை நீங்கள் படிச்சுக்கலாம் பார்க்கலாம். சரிங்களா?
இப்போ இது எதுக்காக நான் குறிப்பிட்டிருக்கேன்னா, ஒரு ஜாதகம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இதெல்லாம் நீங்கள்
ம்
கவனிக்கணும்.
கவனிக்கணுங்கிறதுக்காக நான் இங்கே குறிப்பு குறிப்பிடுறேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் பொதுவான ஜாதகங்களை வந்து நீங்கள் பார்க்கும்போது அது மாதிரி இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடாது. திருமண பொருத்தம் பார்க்கும்போது இது போன்ற விஷயங்களை கவனித்தான்னா உங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனையை வந்து பார்த்துக்க முடியும்.
ஆ கெஸ் பண்ணுறதுக்கு
இதுவும் வந்து இந்த ராகுவோட திசாபுத்தி, சனியோட திசாபுத்தி, கேதுவோட திசாபுத்தி முக்கியம். அந்த திசாப்திகள் வந்தால் மட்டும்தான் நடக்கும். வேற திசையிலேயோ வேற புத்திகள்லையோ நடக்க வாய்ப்பு கிடையாது. கோச்ச அந்த காலகட்டங்களில் கோச்சார ரீதியாக நீங்கள் இந்த ராகு வந்து இங்கே இருக்கும்போது இங்கே இருக்கும்போது
தனியாக கிளாஸ் எடுத்து அது எதுக்கு
இங்கே இருக்கும்போது இங்கே இருக்கும்போது, ஏன்னா இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு பதினொன்று வந்து ரொம்ப முக்கியம்.
பதினொன்று.
ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம், மூணு பதினொன்று வந்து அறுகோணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் அனுபவத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் கவனிங்க. மற்ற காலகட்டத்தில் வந்து நீங்கள் யாருக்கையும் கவனிக்க வேண்டாம். கவனித்தாலும் நீங்கள் அவங்க கேட்டால் ஆயுள் கணிதம் ஆயுளை பற்றி கேட்டால் மட்டும் சொல்லுங்கள், கேட்கலைன்னா சொல்லக்கூடாது. ஆனால் இது போன்ற அந்த தற்கொலை செய்யக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதகங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த காலம் வந்து வந்து நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஜாக்கிரதையாக இருங்க, அவங்கள கவனித்து கொண்டே இருங்க அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுங்க, சொல்லணும்.
கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லுங்க சொல்லுங்க. அதுக்காக வந்து நீங்கள் வந்து ஆயில் ஓம பரிகாரமெல்லாம் சொல்லாதீங்க.
முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது.
அவன் செஞ்சா செஞ்சுட்டு வந்துட்டு அவன் செத்து போயிடுவான்.
அது சொல்லி சம்பாதிக்கலாம்.
அப்புறம் மறுபடியும் உங்க மேலே தப்பு சொல்லுவான்.
அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாதகம் வருதுன்னா, குழந்தைகள் ஜாதகம் இந்த மாதிரி யாராவது ஜாதகம் பெரியவங்க ஜாதகம் வருதுன்னா, நீங்கள் அது வந்து நம்ம எதற்காக பண்ணினாரு அப்படிங்கிறது அது தனிப்பட்ட விஷயம். நம்ம வந்து பொருளாதாரமோ இல்லை குடும்பமோ சூழலோ இதெல்லாம் வந்து அது தனிப்பட்ட விஷயம். ஏன்னா இது மாதிரி நம்ம அனுபவ ரீதியாக பார்க்கும்போது அதை வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள்.